அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஸ்ரீ Masilamani பேசுகிறேன். நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு 27 நட்சத்திரங்களும் அவற்றிற்கு உகந்த மலர்களும். இந்த பூலோகத்தில் எண்ணிலடங்கா மலர்கள் இருந்தாலும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட மலர்களை கொண்டு வழிபாடு செய்யும் வழக்கங்கள் இன்றளவும் இருக்கிறது. உதாரணமாக விநாயகருக்கு அருகம்புல், சிவபெருமானுக்கு வில்வம், மகாவிஷ்ணுவிற்கு துளசி. அதேபோல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மலர்கள் இருக்கிறது. உங்கள் நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திற்குரிய மலரை உங்கள் குல தெய்வத்திற்கோ அல்லது இஷ்ட தெய்வத்திற்கோ வைத்து வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பானது. இப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன மலர்கள் என்று பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு சாமந்தி பூ, பரணி நட்சத்திரத்திற்கு முல்லைப்பூ, கார்த்திகை நட்சத்திரத்திற்கு செவ்வரளி பூ, ரோகிணி நட்சத்திரத்திற்கு பாரிஜாதம் பூ, மிருகசீரிசம் நட்சத்திரத்திற்கு ஜாதிப்பூ, திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வில்வம் பூ, புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு மறிக்கொழுந்து, பூசம் நட்சத்திரத்திற்கு பன்னீர் பூ, ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு செவ்வரளி பூ, மகம் நட்சத்திரத்திற்கு மல்லிகை பூ, பூரம் நட்சத்திரத்திற்கு தாமரைப்பூ, உத்திரம் நட்சத்திரத்திற்கு கதம்பம் பூ, ஹஸ்தம் நட்சத்திரத்திற்கு வெண்தாமரை, சித்திரை நட்சத்திரத்திற்கு மந்தாரை, சுவாதி நட்சத்திரத்திற்கு மஞ்சளரளி பூ, விசாகம் நட்சத்திரத்திற்கு இருவாச்சி பூ, அனுசம் நட்சத்திரத்திற்கு செம்முல்லைப்பூ, கேட்டை நட்சத்திரத்திற்கு பன்னீர் ரோஜா பூ, மூலம் நட்சத்திரத்திற்கு வெண்சங்கு பூ, பூராடம் நட்சத்திரத்திற்கு விருச்சிப்பூ, உத்திராடம் நட்சத்திரத்திற்கு சம்பங்கி பூ, திருவோணம் நட்சத்திரத்திற்கு சிகப்பு ரோஜா பூ, அவிட்டம் நட்சத்திரத்திற்கு செண்பகம் பூ, சதயம் நட்சத்திரத்திற்கு நீலோற்பலம் பூ, பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வெள்ளரளி பூ, உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நந்தியாவர்தம் பூ, ரேவதி நட்சத்திரத்திற்கு செம்பருத்தி பூ. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மிகவும் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தால் இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா நான் போடும் புது புது தகவல்கள் உங்கள் மொபைலுக்கு உடனே வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.